தர போறாமன்னு சொல்லி என்ன தனுசா செஞ்சு தர போறீங்கன்னு கூப்பிட்டு நீங்க?
குண்டு தோசை.
குண்டு தோசை. உடைச்ச உளுந்து ஒரு
ஊற போடுவோம்.
ஊற போட போறீங்களா?
ஓ ஓ சரி.
ஆ. நெத்தரி பொரியல். இந்த புட்டை வந்து சாப்பிட்டுட்டு குடிக்கிறதுக்காக பிளேண்டி தண்ணியெல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கேன். தமிழட்டை விட இப்போ ஒரு நேரம் நாள் புட்டு இருக்கும் கரெக்டா.
ம் சு வாவ், சூப்பர் சூப்பர்.
பாத்தியா எப்படி இருக்குது?
நல்லா அடி வேறு வயிற்றுக்காக போயிருக்கு.
கடவுள் மண்ணுண்டு.
ம் போடுவோம்.
தண்ணி ஒரு கப். முகம் எல்லாம் போனது.
நான் ஒரு போடாது சரி உங்களுக்கு.
ஓகே, இப்போ ஆ
இதுக்கு போடுவோம் இதில்.
ஆ இப்போ
சரி, ஓகே.
ஓகே.
ம்
இந்த டீ ஊத்துற இழுவையே தெரியுது. கடை ஓடலாம் நாங்க எங்க இழுகுது போகுது. ஓகே, உண்மையாக சூப்பராக இருக்கு. ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog. இன்றைக்கு எங்கள் சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், தனுசா விட்டு நிற்கிறேன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், பின்னுக்கு பேக்ரவுண்ட் எல்லாம் பார்த்தா தனுசா, அதோட வந்து பின்னுக்கு தனுசா நிற்கிறா. பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு தனுசா என்னைய கூப்பிட்டவா எந்தோ செஞ்சு தர போறாமன்னு சொல்லி. என்ன தனுசா செஞ்சு தர போறீங்கன்னு கூப்பிட்ட நீங்கள்?
குண்டு தோசை.
குண்டு தோசை. குண்டு தோசைக்கு என்னென்ன வேணும்?
உளுந்து, நல்லெண்ணெய், வெந்தயம்,
ஆ ஆ ஆ
வெங்காயம், கருவேப்பிலை, வெங்காயம்.
ஆ ஆ இவ்வளோ காணும். ஓகே, குண்டு தோசை வந்து தனுசா செஞ்சிடறோம். அவள் செய்கிற குண்டு தோசை வந்து நான் ஒரு நாள் சாப்பிட்டுருக்கேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா பஞ்சு மாதிரி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ இன்றைக்கு கூப்பிட்டவா வாசாஜி நான் செய்கிறேன் வந்து சாப்பிடேன்டா. அப்போ அதையுமே ஒரு வீடியோ எடுப்போம்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் தனுசா செய்கிற குண்டு தோசை எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவா, செஞ்சு சாப்பிடுவா சொல்கிறேன். வேணா தனுசா, இன்றைக்கு நானும் தனுசா தனியாக தான்.
ஆ
என்ன சொன்னால் அஸ்மி ஸ்கூல் போயிட்டு, அதே மாதிரி அஸ்மியோட வயசு தான் தனுசால மகளுக்கு தஸ்விக்கும் அவாமி ஸ்கூல் போயிட்டா, ஹஸ்பண்ட் வந்து வேலையை போயிட்டு, அப்போ நானும் தனுசா ரெண்டு பேரும் தனியாக தான் செய்ய போகிறோம். வாங்க போய் செய்வோம். செய்வோமா?
ஆ
ஓகே வாங்க செய்வோம். என்னன்னு சொன்னால் அவளுக்கு தொண்டை கொஞ்சம் அடைச்சிட்டான், வெயில் தானே வைக்க, என்ன வெயில் வைக்கையும் தானே.
ஓ
அப்போ செய்வா, நான் வந்து சொல்லுவேன். ஓகே சரி, முதலாவது நாங்கள் உடைச்ச உளுந்து எடுத்து வச்சிருக்கோம். என்ன உடைச்ச உளுந்து ஒரு கப்பா, ஒரு
ஓ ஓ ஒரு கப்
உடைச்ச உளுந்து ஒரு கப்.
ஊற போடுவோம்.
ஊற போட போறீங்களா?
ஓ ஓ
ஓகே, அடுத்தது
வெந்தயம்.
இதோடய வெந்தயம் போடுறதா?
இது வேறையா?
வேறையா ஊற போடுவீங்க?
கழுவேக்கில் கோதோட நீங்கிருமில்ல.
ஓ, கோதோட போயிடும் அப்படி வெந்தயம்.
ம்.
ஓகே.
கூட கூட தைக்கும்.
யார் இது சொல்லி தந்தது?
இது அம்மா.
அம்மா.
ம்.
ஓகே, வெந்தயம்.
சரி,
ஆ
மூடி வைப்போம்.
ஆ இது ரெண்டையும் ஊற விட்டா சரி.
ஆ.
ஓகே, ரெண்டையும் மூடி ஊற விட்டு மூடி வச்சாச்சு. நீ எத்தனை மணி நேரத்துக்கு பார்க்கணும்?
ஒரு பின்னீரம் போல.
பின்ன மட்டும் இப்போ 12 மணின்னு சொன்னால் 3 மணிக்கு ஊறி இருக்குமே.
ஒரு 3 மணி. ம்.
ஊறினோன்னே பார்ப்போம். ஊறினா அப்புறம் என்ன வேலை? நீ
இனி அரைக்கணும் மிக்சியில்.
அரைக்கும். பிள்ளை சொன்ன வீடியோக்கு நம்ம கதைக்க மாட்டேன் தொண்டாட்டிட்டேன்னா திருப்பி திருப்பி கேள்வி கேட்டேன். அது பரவாயில்ல, தெரியும் தானே, எங்களை ஃபேமஸாக தானே குரல்.
ம் ம் ம்.
ஊற விட்டுட்டு
ஊற விட்டுட்டு மிக்சியில் அடித்து மா போட்டு கோதுமை அதுவும் போட்டு மிக்ஸ் பண்ணி தேங்காய் பூ அதுவும் போட்டு அரைக்கணும்.
ஆ ஓ மிக்ஸ் பண்ணி ஓ அரைக்கணும்.
ஆ ஆ.
சரி, இனி அரைக்க பாப்பேன். இது நல்லா இப்போ வந்து ஊறட்டும். ஓகே, வந்து உளுந்தெல்லாம் ஊற போட்டாச்சு. கொஞ்ச நேரம் வந்து இருந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு பிளேண்டி இங்கால வந்து தண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசிமா புட்டு, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு குழம்பு, நெத்தரி பொரியல். இந்த புட்டை வந்து சாப்பிட்டுட்டு குடிக்கிறதுக்காக பிளேண்டி தண்ணியெல்லாம் கொண்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ வந்து சாப்பிட போகிறோம். ஓகே, சாப்பிடுவோம். தனுஷா ரெண்டு தான் சாப்பிட்டு தான் இருக்கிறாவாம். அதால் தான் சாப்பிட இல்லையாமண்டவா நல்ல மேசையும் கொண்டு வந்து வச்சிருக்கிறேன் எனக்கு சாப்பிடுங்க இருந்தேன்னு சொல்லி. சூப்பராக இருக்கும் சாப்பாடு. நெத்தலி பொரியல் புட்டுக்கும் நெத்தலி பொரியலுக்கும் சூப்பர். அந்த சொல்லி தெரியுமா, நாங்கள் Tamil சொல்லி எங்களை விட ஒரு நாளும் புட்டு இருக்கும்.
புட்டு.
தமிழட்டை விட இப்போ ஒரு நேரம்னாலும் புட்டு இருக்கும் கரெக்டாக.
ம் ம் ம். நாங்கள் Tamil.
விடியலை விடியலை இல்லாட்டி பின்னத்துல ஒரு டைம்னாலும் புட்டு இல்லாமல் இருக்காது வீட்டில்.
ம்.
சூப்பரான சாப்பாடு சாப்பிடும். சாப்பிட்டு அடுத்த அடுத்தது நான் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்தது என்னது குண்டு தோசை.
குண்டு தோசை.
குண்டு தோசை செஞ்சு அதையும் சாப்பிடணும்.
விடாமட்டு சாப்பிடுங்க.
இடம் அது ஏன்னா இடம் விடாட்டியும் கொஞ்ச நேரத்தால சமைச்சிடும்.
ம். அதான் அவ்வளோ மெல்லிசா இருக்கிறீங்க.
அதுதான் அது இறைவன் கொடுத்த வேறம்னு சொல்லணும். எவ்வளோ சாப்பிட்டாலும் உடம்பே வைக்குது இல்லை.
அதான். ம்.
நல்லா சாப்பிடுவோம், ஆனால் உடம்பே வைக்குது இல்லை.
வின வின.
இதுதான். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் உளுந்து ஊறிக்கொண்டே இருக்கிற நேரத்தில் நாங்கள் சும்மா தான் இருக்கிறோம், நானும் தனுஷாம. அப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், தனுஷாவோட ஹஸ்பண்ட் வந்து ஓட்டர்மெலோன் வாங்கி கொண்டு வந்திருக்கிறார். நாங்கள் வந்து இப்போ கட் பண்ணி சாப்பிட போகிறோம். தனுஷா ஏதோ டிசைனில் வெட்ட தெரியுமான்னு கேட்டால் வெட்டட்டா டிசைனில்
ம் ம் பட்டு.
கோடெல்லாம் போட்டுருங்க, சும்மா வெட்டி பார்ப்பேன்.
ம் ம்
இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக வெட்டிட்டேன்னா நானும் தனுஷா ரோட்டில் போய் ஓட்டர்மெலோன் கடை போடலாம்.
ஓ படி விற்கலாம்.
நான்
சுபேசன் நினச்சி கொண்டு வட்டு நீ என்ன விட்டுவேன்.
அப்போ உனக்கு நீ மேலே நினைச்சு கொண்டு தான் வெட்ட நீ உனக்கு மிரக்கறியெல்லாம்.
ம் ம் வாவ், சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு.
பாத்தியா எப்படி இருக்குன்னு? ஓகே, இப்போ வந்து ஒன்றை நாங்கள் இப்படி வெட்டுவோம்.
வடிவேற.
நல்லா பத்தி
ம்
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ம் சொல்லுங்க. தொடங்கியாச்சா? ஊறிட்டா எல்லாம்?
ஓ ஓ தேங்காய் திருவுவோம்.
ஆ, ஊறிட்டு இப்போ தேங்காய் என்னத்துக்கு?
சம்பலுக்கு.
ஆ, மற்ற அதுக்குள்ளேயும் போட்டு வச்சுக்கோங்க.
ஓ
ஓகே ஓகே, உளுந்து நல்லா ஊறிட்டேனே.
ம் உரிச்சு.
இப்போ நல்லா எல்லாம் சொன்னேன்.
ம்
ஓகே, நல்லா கழுவி வடித்து தோல் எல்லாத்தையும் தோலெல்லாம் போகணும் என்ன?
ஓ பரவாயில்ல, தோலணுங்க.
ம் அதுதான்.
இது
ம்
பார் சஜி, எவ்வளோ ஹல்லி வருதுண்டு.
ஆ,
மண்ணெல்லாம் வரும்.
மண் அடியிலண்ணே.
ம் ஓ சத்தம் கேக்குதா?
ஓ
பறிக்க தெரியாட்டி வேறு வயிற்றுக்காக போயிருக்கு.
ம் கடவுக்கு எவ்வளோ மண்ணுண்டு தேடி ஓ மாட்டி.
ம்
ஆ, கப்புக்கு.
தப்புக்காக போகும்.
ஆ,
ஓ கொஞ்சம் வேற இருக்குன்னு யோசிக்காதீங்க. அது மா போடைக்க நிறைய வரும்.
நிறைய வருமா? ஆ, நான் யோசிச்சேன், உண்மையாக யோசிச்சேன்னா கொஞ்சமாக கிடக்கண்டு.
ம் ஆ இல்லை இல்லை, மா போடுவேன் தானே, அது நிறைய வந்துடும்.
ம்
இப்போ கொஞ்சம் தான் போடும்.
இதுக்கே வெங்காயம் போடுறதா?
ம்
சின்ன வெங்காயம்.
தனுஷோட குண்டு தோசை சாப்பிட்டு பார்ப்போம். வடிவான மோதிரம் எல்லாம் போட்டிருக்கிறீங்க தனுஷா ஹார்ட்ல. இது மேனண்ட ஹார்ட், இது தனுஷோட ஹார்ட்.
ம் ம் கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க. சரியா?
ஓகே காணுமா?
இன்னொன்று போடலையா?
என்னது
நாங்கள் பத்தலையே உங்களுக்கு.
வெந்தயம் நல்லா காலம் மறந்துட்டேன்.
ம் புட புடா கைக்கணும்.
ஆ மற்ற தேங்காய் பூ.
கூடித்தான் போச்சு போல. தேங்காய்
ம்
அடுத்தது
மற்றது என்னது?
மிளகுத்தூள்.
ஆ பெரிய சமையல் காரி தான் தனுஷா. இனி ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு சமையல் செஞ்சு தருவா, காட்டுறேன் நான் உங்களுக்கு.
ம் அடுத்தது சீரகம்,
மற்றது சீரகம்.
சின்ன சீரகம்.
ம்
பொண்டு போடலையே.
என்னது?
கருவேப்பிலை
கருவேப்பிலை. தனுஷா என்னைய வீட்டேருந்து கொண்டு வச்சுன்னா நான் மறந்து போனேன்.
ஒரு கப் போடுவோம்.
தண்ணி ஒரு கப்.
போடுவோம், காணாது.
ஆ அப்போ தண்ணி 2 கப்.
ம் அப்படி சொல்லல, தேவைக்கேற்ற மாதிரி விடணும்.
சின்ன கிளாஸில் விடுறதால ஆ தேவைக்கேற்ற மாதிரி தேவைக்கேற்ற மாதிரி என்று சொன்னா தானே இருக்கு.
ம்
ஓகே. ஆ ஓகே மூடிட்டு
ஓகே. இப்போ மிக்சியில். ம்
மணமண்டு மிக்சியை போட்டு அடி. ஓகே. ஆ போட்டு அடிக்க போகிறீங்களோ?
ம்
ஆ வடிவா மூடுங்கள். ஓகே தனுஷா, கோதுமைமா ஒரு கப் உளுந்துக்கு ஒரு கப்பா இல்லை 1.5 கப்பா?
ஓ ஓ அது 1.5 கப்பும் போடலாம்.
ஆ இப்போ நீங்கள் எத்தனை கப் போட போறீங்க?
நாங்கள் 1.5 போடுவோம்.
1.5. ஒரு கப் உளுந்துக்கு 1.5 கப் கோதுமைமா.
ம் சரியா?
ஆ ஓகே ஓகே. அடுத்து வந்து 1.5 கப் கோதுமைமா. ஓகே. ஆ அரைச்சாச்சனே நல்லா இருப்பட்ட.
கொஞ்சம் எல்லாம் இதாகிட்டு. ஆ கொஞ்சம் ம்
ஆ
அப்படியே விடுவோம் இதுக்குள்ளே.
ஆ சரி ஓகே.
அப்படியே மிக்ஸ் பண்ண தானே கட்டியாக வந்துடுமல்ல.
ஓ ஆ விட்டு விட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணுறது.
ம் ம் குடிக்கிறீங்களா?
ஆ சரி ஓகே.
கையில் உள்ள ஊற்றியெல்லாம் போ.
சரி, கை கழுவி தானே செய்கிறேன்.
ஓ ஓ.
கை கழுவி செஞ்சால் சரி. இப்போ கரண்டியால் குழைக்கிறத விட கையால் குழைச்சா ஒரு டேஸ்ட் வரும்.
ம். கை நல்லா.
சரியா பதம்?
ஓ ஓ. கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கும். இது ஓகே.
ஓகே, இப்போ இந்த மாவு வந்து ரெடி ஆகிட்டேனே.
ம் ம்.
ஓகே, அடுத்தது ஆ ஆ இந்த மூடி வச்சுட்டு சம்பல் ரெடி பண்ணுவோம் என்ன?
மூடி வைப்போம். சம்பலுக்கு ரெடி பண்ணுவோம். ஓ.
ஓகே, என்ன சொல்கிறீங்க?
மிளகாய எண்ணெயில் சூடு வாட்டும்.
ஆ சம்பலுக்கு என்ன சட்னிக்கு?
ம். ஓ. சம்பல் சட்னி.
ம் ஓகே, சட்டி சூடாகணும்னா எண்ணெய் ஊற்றுங்கள். ஓகே. ம் எண்ணெய்க்கு செத்தலை போட போகிறீங்க.
ஓ. வதக்கிட்டு.
தள்ளியே நிற்கிறேன். மிளகா பொரிச்சு தான் என் முகம் எல்லாம் போனது.
அதான் நான் ஒரு போல சதி மிளகு. நீ தள்ளி நிற்கிற பையன் போ.
இல்லை, எந்த முகம் ஒருக்கா போயிட்டல்ல, அதால பயம். ஓகே.
ஆக கறினா வைக்கும்.
ம்
ஓகே.
ஓகே. ம்
போடுவோம் சத்தில்.
ம் செத்தலும். ம் செத்தல், உப்பு.
உப்பு. இதே மாதிரி அரைச்சிட்டு.
ஆ பரவட்டா.
ம்.
ம் இப்போ
வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம்.
வெங்காயம். இப்போ தேங்காய் பூ.
தேங்காய் பூ போடுவோம்.
இடது கை தான் வளம் என்ன உனக்கு? சரி போட அப்புறம் மாத்திர மிளகா காருது.
ம்.
ஓகே, கொஞ்சம் தண்ணி விட்டு
ம். உரைப்பு போட சஜி நல்லா.
உரைப்பா.
ம்.
நான் தான் உரைப்பு போட சொல்லி.
அப்போ தான் கொஞ்சமாக சாப்பிடுவேன்.
ம்.
ம் ஓகே, இதை எடுத்து வச்சுட்டு இதை தாளிக்கணும் என்ன?
ஓ,
ஓகே, இதை எடுங்க. ம்
உரைக்குதோ ஐயா சஜி? நிறைய உரை.
சரி, இல்லை இல்லை.
தேங்காய் எண்ணெய்.
ஓகே, இப்போ வந்து தானே உப்பு புளி ஊற விட்டுருக்குறா. இந்த சம்பல் அடிச்சாச்சு. இப்போ என்ன சாப்பிடுங்க?
வதக்குவோம்.
வதக்க போகிறீங்களா?
ம்.
ஓகே, இந்த வெங்காயம் வட்டி வச்சிருக்கு. கருவேப்பிலை இல்லை.
ஆமாம்.
சரியா. ஓகே. ம் என்ன போடுறீங்க?
பெருஞ்சீரகம், கடுகு.
பெருஞ்சீரகம், கடுகு.
ம். தாளிப்போம்.
ஓகே ஓகே, வெங்காயம்.
வதக்குவோம் வெங்காயத்தை. ம். எண்ணெய் கொஞ்சம் போடுவோமே.
ம்
காணும்.
ம். என்ன செய்ய போறீங்க?
கொஞ்சம் போடுவோம் வெங்காயம்.
இந்த இருக்கு இல்லையா மாவுக்குள்ள?
இந்த மாதிரி. ஓ ஓ ஓ ஓ.
ஆ ஓகே. ம்
ம்.
ஓகே. ம் ம் இப்போ ஆ
இதுக்கு போடுவோம். இந்த புளி விடுவோம்.
ஆ ம் புளியை கரைச்சி விட போறீங்களோ? காணுமா புளி?
ம்.
ம் ஓகே, இப்போ வந்து சட்னியும் ரெடி ஆகிட்டேனே.
ம்.
இப்போ நீ குண்டு தோசையை சுட்டு எடுப்பேன்.
ஆ.
ஆ ஓகே. குளி என்னது இது?
நல்லா இருக்கும்.
என்ன தோசை கல்?
குண்டு தோசை கல்.
ஆ குண்டு தோசைக்கெல்லாம் வச்சாச்சு. நல்லா சூடாகட்டும். ஓகே, நல்லெண்ணெயா?
நல்லெண்ணெய், நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய் விட்டு.
சத்து சஜி, இதோட உடம்பாவா?
ஆ நல்லெண்ணெய் விட சத்தோ.
ஓ, சத்து.
சரியா?
ம், நல்லா சூடாகட்டுமே.
ம்.
ஆ, இப்போ என்ன?
சும்மா அப்படி போடுவோம். பெருஞ்சீரகம், கடுகு.
ஆ ஆ ஆ பெரிய சமையல்காரி நாங்கள்.
ம். சரியா?
ஆ, போட்டுட்டு
சரி.
ஆ ஆ இப்போ
இப்போ சரியா?
ம், சரியா? ஆ ம், நிறைய எண்ணெய் விட்டுருக்குறீங்க.
ம். ஒன்று நிறையத்தான்.
ஓகே.
அது நான் இந்த பிஸ்னஸ் பண்ணலாம் போல.
ஆ
ஒரு குண்டு தோசை 10 ரூபாய் விற்றாலும் பரவாயில்ல.
ஓ, ஒரு குண்டு தோசை 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு விற்கலாம்.
ம். 20 ரூபாய் செய்வோம்மா.
ஓ, ரெண்டு பேரும் ரோட்டு கடையில் அது ரெண்டு விட நல்ல பிஸ்னஸ் போகும்.
கடை ஒன்று போடுவோம். ஓ. இங்கே ஓட்டை ஓட்டையாக வருதுங்க.
இந்த ஊதி ஊதி வருது.
ஏன் லாபம் நான் கொஞ்சம் நேரம் வச்சுனாங்கல்ல, அதான் இந்த இது இப்படி.
ஆ, புளிச்சிருக்கு. அது புளிச்சிருக்கு.
ம். அந்த கண் கண்ணாக வந்து.
ம் ம்.
ம்.
இப்போ பிரட்டினா சரியா?
இல்லாட்டினா சரி. முகத்தில் பறந்ததோ வெட்டி குண்டு தோசை மாதிரி வேற முகம்
ஊதி போயிடுறேன் பொக்கலாம்.
ஊதி போயிருக்கு. ஆ. ஐயோ ஐயோ ஐயோ. சரியா?
ம், பாருங்கள், சூப்பராக வந்திருக்கேன்.
பாருங்க எப்படி இருக்கண்டு. ம்.
ம், அதை அமர்த்தி விடுங்க உங்களுக்கு.
சரி, ஓகே.
ஓகேயா?
ம்.
நல்ல டிஷ் ஒன்று வச்சுக்கிறீங்க. அது ஒரு டிசைனாக வந்திருக்கேன்.
ம். பாருங்க.
பார்க்கவே நல்லா இருக்கு. சாப்பிட நல்லா இருக்குமா?
ம். சாப்பிட்டு பாருங்க, சொல்லுங்க சாப்பிட்டு.
ம், அடுத்த விடுங்க.
ஓகே,
இதுக்கு ஒன்றும் இல்லை இல்லை.
அப்போ எண்ணெயை விடுங்க. நீங்கள் எண்ணெய் இப்படி அப்படிங்களா? இப்படி இப்படி விட்டால் நாங்கள் நிறைய இலை விட்டுருவோம். மூடி இலவசியாக கழட்டிட்டு விட்டீங்கன்னா
அப்படியா? நீங்கள் விட்ற நீங்கள் அதான் மிச்சம் முடியும் தானே? சரியான மிச்சம் முடி.
அதான் மிச்சம் முடி பழகுங்க. என்னைய மாதிரி மிச்சம் பிடிச்சிங்கன்னா நாசமாக போயிருவீங்க.
ஆ ஆ ஆ சரி சரி.
ஓகே, என்ன சரிங்க?
டீ ஊற்றுவோம்.
டீ ஊற்ற போகிறீங்களா?
ம்.
குண்டு தோசை சட்னியும் இங்கால குண்டு தோசை ரெடி ஆகிக்கொண்டிருக்கு.
டீ
அங்கால டீ ஊற்ற போகிறாவாம். நான் ஒன்று மறந்துட்டீங்களே, இதுக்கு சீரகம் இதுகள் போட மறந்துட்டீங்க.
என்ன? அது ஒன்று காணும், ஒன்றுக்கு போட்டால் காணும். நீங்கள் நல்ல ஞாபகம் வச்சுருக்கீங்க. வேணும் விட தனியாக எடுத்து சாப்பிடுங்க. சீரகம் இதோட தொட்டு தொட்டு.
ஓகே, நீங்கள் சொன்னால் சரி. இதுக்குள்ள இந்த படத்துல தெரியும் புளியம்பொட்டையை போட்டு குளிக்கணும் தெரியுமா? ரம்பால படம் தெரியுமா? குளிப்பணியாரத்துக்குள்ள புளியம்பொட்டையை போடுவ கடி ஓடும்.
ஆ
உங்களை மனுஷனுக்கு செஞ்சு பார்த்தா என்ன நீங்கள் எப்படி புளியங்கொட்டையை போட்டு ஆ வெக்க அவளை வேணா இங்கே.
ம் அப்படி குடிச்சிருக்கிறேன்.
ஓகே, தனுசா பாவம் தானே, கொஞ்சம் செஞ்சு கொடுப்போம் வேறு என்ன சார். சூப்பராக இங்கே வந்திருக்கு. நல்லா கத்தியும் வச்சுருக்கீங்க, கரண்டி கத்தியே. ஓகே, இப்போ நான் வந்து குண்டு தோசை வந்து ஊற்ற போகிறேன். வாங்க, எண்ணெய் வச்சு தானே இருக்குது.
நல்லா சாச்சி.
எப்படி எப்படி ஊற்றுறேன் பார்த்தியா?
ம் ம் ஒவ்வொரு நாளும் குண்டு தோசை போல வீட்டை.
சரி, குண்டு தோசை செஞ்சு கொடுக்கணும்.
ம் ம்
ஓகே, நல்லா பொங்கி வருது, பொங்கி வரட்டும்.
ம்
ஓகே, டீ ஊற்ற போறீங்களா?
ஆ
பாவம் தனுசா வந்து நான் வேலை வாங்கி கொண்டிருக்கேன். என்ன சட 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 சட.
சரி, நீங்கள் இல்லாட்டியும் இந்த வேலை செய்கிற வேலை.
கீழே ஊத்துறீங்க, செய்கிற வேலையை கீழே ஊத்துறீங்க.
குழந்தை பிள்ளை வேலை தானே செய்யறாங்க.
குழந்தை பிள்ளை வேலை.
இன்னும் பக்குவம் தெரியல.
சின்ன வயசுல கல்யாணம் கண்டா அப்படித்தான்.
நீங்களும் தான்
அடுத்தது அங்க என்னம்மா, கோதுமை மாவா அரிசி மாவா?
போடுவோம். அரிசிமா ரெண்டு கலந்து.
2 கப் அரிசிமா 1 கப் கோதுமான்னு சொல்லுங்க, கலந்து வச்சிருக்கிறோம்.
குளோரின் கிடக்கு.
சட்டி அணி கொள்ற பிளான் தானே. அடுத்து கடை ஒன்று போட்டு கொடுக்கலாம் போல இருக்கேன். ஒரு குண்டு தோசையை சுட்டு சுட்டு
பெரிய கை எனக்கு அது பார்த்தியா இப்படி
குண்டு தோசை போட்டு போட்டு டீயும் ஊற்றி கொடுத்து
பழகி. பழகுறோம். இப்போ நாங்கள் பழகுறோம்.
இந்த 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 டீ ஊத்துற இழுவையே தெரியுது. கடை போடலாம் நாங்க எங்கே இழுகுது போகுது.
பழகுறோம் கடை போடுவோம். சரியா? நீங்கள் சுடுங்க, நான் டீ ஆத்திக்கிறேன்.
ம் ஓகே. இஞ்சால சுடு பட்டுட்டு போல தன்சா டீ ஊத்துற கேப்பில் இஞ்சால குண்டு தோசை எரியுது.
ம். சரி, நாங்கள் உங்களுக்கு டீ.
வரேன் வரேன். ஊற்றியாச்சா?
ம்.
ஓகே. சரியா? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் குண்டு தோசை ரெடி ஆகிட்டு வந்து பாருங்க. வாங்க காட்டுங்க. செத்தல் மிளகாய் சம்பல், இஞ்சால வந்து உளுந்துல செய்த குண்டு தோசை. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நாங்கள் வந்து போட்டு சாப்பிட போகிறோம். ஓகே, கரண்டி தெரியல தானே சார்?
சரி, அப்படியே சாப்பிடுங்க.
சரி, என்னடி கரண்ட் நின்றுடாது.
கரம் நின்றுதனும் கரம் நின்றுதனும் கரம் மந்துதனும்.
இதில் கொஞ்சம் சம்பல் போடுவோம். நான் சுட்ட குண்டு தோசை. ஓகே, 2 3 வைப்பேன்.
எங்க போறீங்க?
தெரியும் தானே சாப்பிட்றோம், நல்லா சாப்பிட்றோன்னு.
ம் ம்
ஓகே, இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். ஓகே, இப்போ நிறைய சாப்பிடலான்னு சொன்னால் சுற்றி வர ஆக்கணும்
ம்
பார்த்து கொண்டிருக்குன்னா சரி. உண்மையாக நல்லா இருக்குது. இது வந்து நான் முதலும் ஒருக்கா கேட்டேன். முதல் ஒருக்கா சாப்பிட்டு பார்த்துட்டு தான் தனுசாக்குன்னா இப்படி ஒன்று செஞ்சு தர சொல்லி நிறைய நாளாக கேட்டு இன்றைக்கு தான் அந்த சந்தர்ப்பம் வந்து அமைஞ்சிருக்கு. இன்றைய வந்து செஞ்சிருந்தா உண்மையாக சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். அதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ளாமே என்ன தனுஷா?
ம்.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அதோட வந்து டீ தந்துருக்கா சொல்லல. குண்டு தோசை சம்பல் மற்ற வந்து டீ இவ்வளோ நான் இப்போ வந்து இந்த சாப்பிட போகிறேன். அதோட வந்து வீடியோ முடிப்பேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.